Kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது பழத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். பழத்துலையும் இது என்னென்னா பச்சை பழம். இதை ஏன் பச்சை பழம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, இது பச்சையாகவே பார்க்குறதுக்கு இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் உள்ளால பழுத்திருக்கும். இந்த பழம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதாவது இதில் தனிச்சிறப்புகள் உண்டு. இதனுடைய விலை என்பது மிக குறைவாக இருக்கும். இன்னைக்கு கூட நீங்கள் சந்தைக்கு வாங்க போயிட்டீங்கன்னா, இல்லை கடைக்கு வாங்க போனீங்கன்னா, இதனுடைய விலை ஒரு கிலோ 20லேருந்து 30 ரூபாய்க்கு உள்ளால தான் இருக்கும். இந்த பழம் ரொம்ப நாள் இருக்காது. அதாவது இன்னைக்கு காலையில் பழுத்துருச்சுன்னா சாயங்காலத்துக்குள்ளே அதை கிளியர் பண்ணணும். எந்த பழத்தையுமே பார்க்க முடியாத தனிச்சிறப்பு இந்த பழத்தில் இருக்குது. பொதுவாக இந்த பழம்ங்கிற 3 லேயராக இருக்கும். வேறு பழங்களில் எந்த பழங்களிலும் இருக்காது. சரிங்களா? தானாகவே வந்துடும். 3 லேயர், முக்கோணத்தை 3 முக்கோணத்தை ஒட்ட வச்சது மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சவங்க திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா சிறு வயதில் என்னுடைய பாட்டி சந்தைக்கு போவாங்க. சந்தைக்கு போயிட்டு வரும்போது எங்கள் பாட்டிக்கிட்ட 2 பழம் தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். ஒன்று இந்த மோரிஸ் பழம் வாங்கிட்டு வாங்க, இன்னொன்று பேயம்பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். இரண்டுமே சுவை நன்றாக இருக்கும். மொத்தத்தில் பச்சை பழம் என்பது மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்கள். இந்த மோரிஸ் பழத்துக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு உண்டு. மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம்.